எவ்வளவோ செய்யறேன், இத செய்ய மாட்டோமா? அத்தை.
சமைக்க போறேன்டி.
அத்தை, இன்னைக்கு சமையல் என்னோடது, நீங்க போங்க.
என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு நீ சமைக்கிறேன்ற?
அதெல்லாம் அப்படித்தான், போங்க.
சமைக்கிறேன்னு போய் போன வேகத்துல திரும்பி வந்துட்டேன். மருமவ சமைக்கிறேன்னா அதான்.
அத்தை,
2 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சமைச்சிட்டிய.
நூடுல்ஸ் செய்ய 2 நிமிஷம் தான் அத்தை.
பரவாயில்ல, மருமவளுக்கு மாமியார் மேல எம்புட்டு பாசம்.
ஏங்க நல்லா வீடியோ எடுங்கங்க, நல்லா தெரியணும்.
அது சரி, இப்ப எதுக்குடி அவன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்?
<laughs> அது ஒண்ணும் இல்ல அத்தை, நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்றதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல.
ஆமா, அதுக்கு என்னப்ப?
அதுல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க மாமியாருக்கு விஷம் வைங்கன்னு. அதான் அத்தை உடனே செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏய், என்னடி சொல்ற?
அத்தை, ஒவ்வொன்னும் செஞ்சு காட்டினாலும் பணம் வரும் அத்தை.
ஏ எரும மாடு, இத தின்னனா வீட்ல போனா உழுகுண்டி. போடி எங்கிட்டு. தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.